Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, உன் வெளிச்சத்தினிடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், உன் வெளிச்சத்தினிடத்திற்கும் உன் ஒளியினிடத்திற்கும் அநேக சந்ததிகளும் அநேக ஜாதி ஜனங்களும் உன்னை தேடி வருவார்கள், உன்னை பின்பற்றுவார்கள். உன் ஞானத்தை பார்த்தும் உன்னுடைய புத்தி கூர்மையை பார்த்தும் உன் வெளிச்சத்தைக் கண்டு உன் ஒளியை அடையும்படியாக யாரெல்லாம் உன்னை வெறுத்தார்களோ அவர்கள் உன்னை நேசிக்கும்படியாக அநேக ராஜாக்களும் பிரபுக்களும் உன்னை தேடி வருவார்கள். அவர்கள் உன்னை பின்பற்றுவார்கள். உன் வழிநடத்தலின்படி அவர்கள் நடந்து வருவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏனென்றால் நீ கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்கிறபடியினால், அவருக்கு இருதயத்திற்கு ஏற்ற வண்ணமாய் வாழ்ந்து சாட்சியோடு கூட இருக்கிறபடியினால், என் பிரியமான ரூபவதியே, நீ இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உன் ஒளியினிடத்திற்கு அநேகர் கடந்து வருவார்கள். உன்னை உன் ஆலோசனை கேட்கும்படியாய் அநேகர் கடந்து வருவார்கள். நீங்கள் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறீங்க. எந்த மனுஷனையும் பிரகாசிக்கக்கூடிய அந்த மெய்யான ஒளியே ஜீவ ஒளி, அவராகிய கிறிஸ்து இயேசு. அவர் உங்கள் மூலமாய் பிரகாசிக்கிறபடியினால் உங்களிடத்தில் அநேகர் கடந்து வருவார்கள். நீங்கள் கர்த்தரை முன்வைத்த காரியத்தில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்து அவர் உங்களை இவ்விதமாய் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். இம்மட்டும் நடத்தி வந்தவர் இனியும் உங்களை உயர்த்தி அவர் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் வைக்க வல்லவராயிருக்கிறார். அவர் சொல்லியபடியே செய்வார். நீ ஆசீர்வதிக்கப்படுவாய் மகளே. ஆமேன்.